வெளியூரிலிருந்து வரும் திருநங்கைகளை ஆசை வார்த்தை கூறி பாலியல் தொழிலில் தள்ளுவதாக திருநங்கைகளின் தலைவிகள் மீது சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. சென்னை ஆலந்தூரை சேர்ந்த திருநங்கை மந்த்ரா என்பவர் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் இன்று புகார் கொடுத்துள்ளார். அதில் தான் டெய்லராக உள்ள நிலையில் தன்னுடன் சக தோழிகள் ஐந்து பேர் வசித்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். தங்களுக்கு மூத்த திருநங்கைகளாக உள்ள மூன்று ஜமாத் தலைவிகள் இந்த ஜமாத் முறையை வைத்துக் கொண்டு அதில் வெளிமாநிலங்களிலிருந்து சமூக வலைதளங்கள் மூலம் பெண்களை போன்ற உணர்வுடன் இருக்கும் சிறுவயது திருநங்கைகளை குறிவைத்து அவர்களுக்கு மருத்துவ ஆலோசனைகள் எதுவும் வழங்காமல் ஆசை வார்த்தை கூறி உறுப்பு மாற்றம் செய்வதாக வரவழைத்து அவர்களை பகலில் பிச்சை எடுக்க வைப்பது, இரவில் பாலியல் தொழிலில் ஈடுபட வைப்பது என சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவதாக மந்த்ரா குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் அவர்கள் திருட்டு, போதைப் பொருள் உபயோகம் போன்றவற்றை செய்வதற்கும் அந்த ஜமாத் தலைவிகள்தான் காரணம் என அவர் சாடியுள்ளார். இதனை தட்டி கேட்டதால் தான் தன் மீது காவல் நிலையத்தில் பொய் புகார் கொடுத்து வழக்கு போட வைத்துள்ளதாக தெரிவித்துள்ள திருநங்கை மந்த்ரா, காவல்துறை உரிய விசாரணை நடத்தி மூன்று தலைவிகள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.